ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடத்தை சுகஸ்தானம்னு சொல்கிறோம். ஒருத்தன் சுகம் அனுபவிக்கக்கூடிய விதம், சொந்த வீடு வாசல், காரு வண்டி வாகன வசதிகள், உடல் ஆரோக்கியம், பேரு புகழ் கிடைக்கிறதுங்கிறது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறது, லட்சணமாக இருக்கிறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நாலாம் இடத்துலேருந்து எடுத்துக்கலாம். நமக்கு தெரிஞ்ச நாலாம் இடம்ங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம்னுக்கிட்டு உட்காந்துருப்போம், அம்மானுக்கிட்ட உட்காந்துருப்போம். அது மட்டும் இல்லை, ஒருத்தருடைய வாழ்க்கை போராட்டமாக இருக்குமா அல்லது சுகமாக இருக்குமாங்கிறத சொல்கிறதும் அந்த நாலாம் இடத்ததிபதி தான். இந்த நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காந்துறாரு அப்படி வச்சுக்கோங்க. இப்போ ஆறாம் இடம்னது நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? ருண ரோக சத்ருஸ்தானம், அவ்வளோதானே தெரியும். அப்போ நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல போய் உட்காந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, சின்ன வயசாக இருக்குது அல்லது மத்தியம வயசில் இருக்காங்க அப்படின்னா இடம் விட்டு இடம் மாறி போய் ஜெயிப்பாங்க. பொருளாதாரத்தில் நல்ல சம்பாத்தியம் இருக்கும். வெளியூர் போய் உட்காந்து தொழில் பண்ணாலோ வேலை பார்த்தாலோ அங்கேயே சொத்து சுகம் வாங்குறது, வீடு வாசல் சம்பாதிக்கிறதுங்கிற மாதிரியான பாயிண்ட்டுக்கு போயிடுவாங்க. பேரு புகழ் கிடச்சி போயிடும். அதே இது வயசான காலத்தில் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நாலாம் இடத்ததிபதி ஆறில் நிற்கிறார், அவர் தசை நடத்த போகிறார். வயசானதுக்கப்புறம் தசை நடத்துகிறாருன்னா அவங்களுக்கு ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவில் ஏதாவது தொல்லை பண்ணும், அதுக்கு ஏதாவது வைத்தியம் பார்க்க வேண்டியது வரும். அவங்களுக்கும் இடமாற்றம் வரும். நான் மகன்கிட்ட போகிறேன், மகக்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடமாற்றம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு விஷயமாச்சா. இதே 6, 8, 12 போய் மறையாமல், எது நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துலையே ஆட்சியாக இருந்தாலும் சிலர் கஷ்டப்படுவேன். அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நாலாம் இடத்துல நாலாம் இடத்ததிபதி ஆட்சியாகி வக்கரமாயிட்டாருன்னு வச்சுக்கிருவோம். இப்போ என்ன ஆகும்? அவர் நாலில் ஆட்சியாக இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நாய் வாயில் தேன் இருக்குதுங்கிறக்கா நக்கியா குடிக்க முடியும்னு வாங்கி இல்லை, அந்த கணக்காகி போயிடும். அப்போது நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துக்கு போனால் யோகத்தை செய்யும். ஈவன் எட்டாம் இடத்துக்கு போனாலும் 12ஆம் இடத்துக்கு போனாலும் யோகத்தை செய்யும் சார். நம்ம வாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு இது மறைஞ்சு வச்சு அப்படின்னு ஆரம்பித்தோம்னாக்க தப்பாக போயிடும். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். எட்டாம் இடத்துல போய் நான்காம் இடத்ததிபதி எட்டில் போய் மறைகிறார். அந்த எட்டுக்கு அதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, எட்டில் மறையிறத குரு பார்க்குறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பயும் இந்த மறைவுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அப்போ நாலாம் இடத்தை ஃபுல் பலன் செய்யும், பிரமாதமாக இருக்கும். அப்போது நாலுக்கு அதிபதி மறைஞ்சு போயிட்டாரா, don't make any tensions, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும் சார்.